Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு ஆவிக்குரிய மனுஷங்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஆவிக்குரிய வந்து சோர்வு வருது. இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நான் வந்து ஆவிக்குரியெல்லாம் இல்லை, இருந்தாலும் நான் எப்பப்பெல்லாம் நான் ஆண்டவருக்குள்ள வளரணும்னு நினைக்கிறேனோ அப்பப்பெல்லாம் எனக்குள்ள வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து சோர்வு வருது. ஒரு வாரம் ஜெபிக்கிறேன், ஒரு வாரம் ஜெபிக்க மாட்டேங்கிறேன், ஒரு வாரம் வந்து ஆண்டவருக்காக நல்லா ஊழியம் பண்றேன், ஆண்டவருக்காக நிறைய விஷயங்கள் பண்றேன், ஆனா அடுத்த வாரம் எனக்கு சோர்வு வந்துடுது, அப்படியே நான் வந்து விட்டுறேன் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்மளோட சோர்ஸ், அதாவது நம்மளுடைய எனர்ஜி வந்து எங்கேருந்து வருதோ அதோட நம்ம எப்பயுமே வந்து க- ஒரு கனெக்ஷன்லேயே நம்ம வந்து இருக்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவங்களாக நமக்கு வந்து நம்முடைய எனர்ஜி, நம்முடைய எல்லா பலன், நம்முடைய தைரியம் எல்லாமே கர்த்தரா இயேசு கிறிஸ்து தான். அவரோட நம்ம வந்து எப்பயுமே ஒரு கனெக்ஷன்ல இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால வந்து சரிவர இயங்க முடியும். ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பாத்திரத்துல இப்ப நம்ம த- தண்ணி முழுசா இருக்குன்னு வைங்களேன், நம்ம இந்த பாத்திரத்தை நம்மளுடைய தண்ணி எல்லாருக்கும் கொடுக்க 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 நம்மளுடைய பாத்திரம் குறைஞ்சிட்டே வருவோம்.
குறைஞ்சிட்டே வரும்.
கடைசியில என்ன ஆகும்னா பாத்திரத்துல சுத்தமா தண்ணியே இல்லை அப்படின்னா நம்ம ரொம்ப டவுன் ஆயிருவோம்னு அர்த்தம்.
சோ
அப்ப அந்த பாத்திரம் குறைய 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 நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம நிரப்பிக்கிட்டே இருக்கணும். அதாவது அபிஷேகத்தினால நம்ம நிரப்பணும், வேதத்தை வாசிச்சு நம்ம நிரப்பணும், ஆண்டவரை துதிச்சு வந்து நிரப்பணும்.
பாடல்கள்.
இன்னைக்கு நம்ம வந்து அநேகருக்கு உதவி செய்றோம், அநேகருக்கு சுவிசேஷம் சொல்றோம், அநேகருக்கு வந்து ஆஹ் இயேசுவை பத்தி எல்லாமே நம்ம செய்யறோம். ஆனா நம்மள நம்ம நிரப்புறோமா அப்படின்றதையும் நம்ம வந்து நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இல்லை அப்படின்னா இப்ப இன்னைக்கு எங்களே பாத்துக்கோங்களேன், நாங்க இப்ப வீடியோஸ் வந்து கண்டினியூஸா போட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா எங்களுடைய பாத்திரத்துல இருந்து நாங்க வந்து ஊத்திட்டே தண்ணி ஊத்துறோம்னு அர்த்தம்.
ஊத்திட்டே இருக்கும்.
திருப்பி நாங்க எங்களுடைய தனிப்பட்ட இடத்துல போய் நாங்க ஆண்டவரே எங்களை நிரப்புங்க நிரப்புங்க நாங்க கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் வரும், அன்னைக்கு வந்து நாங்க ரொம்ப சோர்ந்து போயிடுவோம்.
ஒரு கால். ம்.
எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மனசே இருக்காது, ஒரு கேமரா முன்னாடி உட்காரணுன்னே சில நேரம் தோண தோன்ற அளவுக்கு வந்து ஆவிக்குரிய இதுல ரொம்ப டவுன் ஆயிடுவோம். அந்த மாதிரி சில நேரம் வந்து வந்துடும். அப்பதான் வந்து ஐயோ நம்மளுடைய பாத்திரத்துல உள்ள அளவு தண்ணி வந்து குறைஞ்சனாலதான் நம்மளால இப்போ வந்து உற்சாகமா இருக்க முடியல அப்படின்னு வந்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நாங்க போய் திருப்பி வந்து நாங்க வந்து எங்களை நிரப்புவோம். எப்பயுமே இந்த மாதிரி கடைசி வரைக்கும் போகணும்னு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது.
ம்.
கொஞ்சம் குறைய குறையவே நம்மளை வந்து நிரப்பிக்கிட்டே இருக்கணும். அதான் வந்து இன்னைக்கு வந்து அநேகருக்கு வந்து கடைசியில் என்ன ஆகுது அப்படியே சோர்வாயி தொய்வாயி கடைசியில் ஆவிக்குரிய மரணம் வந்துருது. அதாவது அவங்க சுத்தமா எந்திக்கவே முடியாத அளவுக்கு பிசாசு வந்து அவங்கள வந்து போட்டு வந்து அமுக்கிடுறான்.
இதுக்கு நம்ம ஒரு சும்மா ஒரு சின்னதா ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ ஒரு ஒய்ஃபை நம்ம ஒரு கனெக்ஷன் எடுத்துக்கலாம். இப்போ நீங்க ஒரு உங்க வீட்லயே வந்து ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டை சுத்தி நீங்க இருக்க எல்லா பக்கமே உங்களுக்கு வரும். இதே வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் நீங்க போனீங்கன்னா அப்பயும் வந்து உங்களுக்கு லைட்டா இருக்கும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே எல்லாமே பார்க்கலாம், யூடியூப்ல வீடியோ எல்லாமே பார்க்கலாம். கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விட்டு விட்டு கிடைக்கும். கொஞ்சம் அந்த சிம்பிள் பார்த்தீங்கனாலே அப்படியே கொஞ்சம் இறங்கும். இன்னும் கொஞ்சம் அப்படியே போயிட்டீங்கன்னா அப்படியே சுத்தி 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 இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே தள்ளி போயிட்டாங்கன்னா நம்மளுடைய கனெக்ஷன் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி டோட்டலா இப்படி ஒண்ணு இருந்துச்சா அப்படின்னு தெரியாத மாதிரியே போயிடும். இந்த மாதிரி தான் நம்மளுக்குடைய கனெக்ஷன் வந்து ஆண்டவர் கூட எப்பயுமே வந்து அப்படியே கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கணும். இல்ல அப்படின்னா பக்கத்துலயே இருந்துடணும்.
ஆண்டவர் பக்கத்துலேயே நம்ம இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம எல்லாமே பிரயோஜனமா இருக்க முடியும்.
ஆஹ் ஏன்னா நம்ம prayer பண்றதை கேட்கணும்னாலும் சரி, எதனாலும் வந்து நம்ம ஆண்டவர் பக்கத்துல இருந்தாதான். அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போக போக நம்மளுக்கும் ஆண்டவருக்கு இருக்குதான அந்த தொடர்பு வந்து அப்படியே துண்டிக்கப்பட்டுரும். அப்படி துண்டிக்கப்படும் போது தான் நம்மளுக்கு வந்து என்ன என்ன ஆச்சு, ஐயோ என்ன இப்படி மாறிட்டோமே, நமக்கு என்ன இவ்வளோ ஒரு சோர்வு இருக்கே, நம்ம ஆவியில ஏன் நம்ம இவ்வளோ டல்லா இருக்கோமே அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா தான் தெரியும் நம்ம அந்த கனெக்ஷன் நம்மளுக்கும் ஆண்டவருக்கான தொடர்பே நம்மகிட்ட இவ்வளோ துண்டிக்கப்பட்டுருச்சு, அதனாலதான் நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும்.
இன்னைக்கு வந்து நிறைய நேரம் அப்படிதான் நம்ம வந்து ஆண்டவருக்காக நம்ம எப்ப ரொம்ப பிரயாசப்படுறோமோ அப்பதான் பிசாசு வந்து கோபம் வந்து அதிகமா வரும். ஏசேபலுக்கு எப்படி வந்து கோபம் வந்து அதிகமா வந்துச்சோ இதே பிசாசு வந்து கோபம் வந்து அதிகமா வரும். ஆனா நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம செய்யற விஷயத்த பரலோகம் தான் அப்ரிஷியேட் பண்ணுமே தவிர நரகம் ஒரு நாளும் அப்ரிஷியேட் பண்ணாது. நரகம் கொதிச்சு எலும்ப தான் செய்யும். பிசாசு வந்து நம்மளை அப்ரிஷியேட் எப்படி பண்ணுவான்? பிசாசுடைய ஆஹ் ஆட்களை தான் நம்ம கொல்றோம். அப்ப பிசாசு வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ண மாட்டான். பிசாசு நம்மளை கொல்லணும்னு தான் வகை தடுவான். எப்படியாவது இவங்களை அழிச்சணும், இவங்க பேரை கேவலப்படுத்தணும், அப்படிதான் வந்து பிசாசு வந்து இது பண்ணுவான். ஆனா நம்ம அதுக்கு பயந்துட்டு போய் நம்ம வந்து சோர்ந்து போய், ஆண்டவரே போதும், எனக்கு ஊழியமே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வசாம அமைதியா அந்த சில நேரம் வந்து சொல்லுவோம் பாத்தீங்களா, நான் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து சில நேரம் நமக்கு வந்து சோர்வு வர்றது காரணம் அதான், நம்ம வந்து தப்பா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நம்மளை வந்து நரகம் அப்ரிஷியேட் பண்ணும், பிசாசு அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்ம நமக்கு அவங்க எதிரிகள், அதனால அவங்க எப்படி நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க? பண்ணவே மாட்டாங்க. நமக்கு வந்து பரலோகம் அப்ரிஷியேட் பண்ணுதா அது போதும் நம்ம நினைச்சாலே நம்முடைய ஆவியில வந்து நிறைய நேரம் நமக்கு சோர்வே வராது.
நமக்கு வந்து ஆவிக்குரிய தாகம் வந்து இருக்கும். அடுத்தடுத்து நம்ம முன்னேறணும், அடுத்தது இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாகம் இருந்தா மட்டும்தான் நம்ம அதுல வந்து நம்ம தேடணும் அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு உண்மையாமே தாகம் தாகம் வந்து உண்மையாமே தேவைப்படுது. நீங்க ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வந்து இருக்கீங்க, நீங்க கண்டறியணும்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய பெரிதான ஒரு தாகம் இருக்கும். அது அது வந்து என்ன அப்படின்னா ஆண்டு ஒரு சத்தியத்தை கேட்கறத நம்மளுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணி பாக்குறது. இன்னைக்கு வந்து கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை நீங்க கேட்டுட்டு வரீங்க அப்படின்னா அப்ப எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்ப்போம். அதுதான் வந்து ஒரு ஆவிக்குரிய தாகம். இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த ஒரு ஆவிக்குரிய தாகம் இருந்து நீங்களும் வசனத்தை கேட்டு அப்ளை பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர்றீங்க அப்படின்னு அர்த்தம்.
கிறிஸ்தவர்களை பார்க்காமல் கிறிஸ்துவை மட்டும் பார்த்தாலே நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறோம் இல்ல வளர்றோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கிறிஸ்தவங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம். ஏன்னா அவங்களும் மாம்சத்துல இருக்கவங்க தானே, என்னதான் இருந்தாலும் அவங்களும் தவறு செய்யறவங்க தான்.
மாம்சத்துல கிறிஸ்தவர்கள் வேற, கிறிஸ்து வேற. அது வந்து நல்ல நாலேஜ் வந்து இருக்கணும்.
கிறிஸ்து வேற.
நம்ம பைபிள் படிச்சு கிறிஸ்துவே பார்த்துட்டு நம்ம வந்து ஏன் இவங்க வந்து இப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு ஆளையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா கடைசியில கிறிஸ்தவத்தை விட்டே நம்ம வெளியே போயிடுவோம்.
ம்.
அதனால கிறிஸ்தவர்கள் குறைவுள்ளவர்கள் தான், கிறிஸ்து மட்டும் தான் நிறைவானவர். என்னைக்கு இந்த கிறிஸ்தவர்கள் நிறைவாவாங்க அப்படின்னா கடைசி அந்த முடிவுல கூட அவங்க நிறைவாக அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நேத்து தவறு பண்ணவங்க கூட இன்னைக்கு வந்து அவங்க மனம் திரும்பி ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கலாம். அதனால நம்ம வெறும் கிறிஸ்தவங்களே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நம்ம என்ன லெவல்ல இருக்கோம்னு முதல் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அந்த லெவலில் இருந்து நான் இதை விட இன்னும் அதிகமாக வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வந்து பிரயாசப்பட்டுட்டே வரணும். சரி, இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் அடுத்தடுத்த லெவல், நீங்கள் எந்த லெவல் நாங்கள் சொல்கிறத வச்சு நீங்களே செக் பண்ணிக்கோங்க, நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கும் போது தான் நம்ம வளர்ச்சிக்கு போக முடியும்.
ம். பைபிள் வாசிக்கிறது இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு டைம் கூட நீங்க பைபிள் வாசிக்கல அப்படின்னா இனிமே வந்து உங்க நீங்களும் இன்னும் ஆண்டவருக்குள்ள வளரணும் அப்படின்னா ஒரு வேதாந்தத்தை வாங்கிக்கோங்க. வேதாந்தத்தை உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில பர்சனலா ஒரு வேதாந்தத்தை வாங்கி வச்சு, நாங்க ஏற்கனவே வந்து பைபிள் வாசிக்க தொடங்குவது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நாங்க அதுல நிறைய பார்ட் போட்டிருக்கோம். அதனால அந்த வீடியோ போய் லிங்கையும் நாங்க கீழே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ஒரு பேசிக்கா பைபிள் பத்தி ஒரு நாலேஜ் வேணும், இல்லை எதுல இருந்து நான் ஆரம்பிக்கணும், எடுத்தோம் பார்த்தா இந்த புத்தகம் வந்து சாதாரண புத்தகம் இல்லை, இந்த புத்தகத்துல நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. எடுத்தோடனே எது படிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அப்படி ஒரு நாலேஜ் வேணும் அப்படின்னா புதுசா வர்றவங்க நீங்க அதை வந்து நம்ம எடுத்து வந்து நீங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஐடியா கொடுக்கும். அதுல நாங்க ஒரு ஒரு சில சாப்டர் சொல்லியிருப்போம், அதன்படி படிக்கலாம். இல்ல நீங்க இது வரைக்கும் நீங்க பைபிள் படிச்சவங்களா இருக்கலாம். அடுத்து வந்து பைபிள் படிச்சவங்களுக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ பைபிள் மொத்த பைபிள் நான் படிச்சு முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க, அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து எனக்கு வந்து கிளியரா ஆண்டவருடைய சத்தத்தையும் ஆண்டவருடைய வார்த்தையோ என்னோட இது மாறவே இல்லையே, எனக்கு கேட்கவே இல்லையே, இல்லை நான் பத் நான் ரெண்டு மூணு டைம் நான் பைபிள் படிச்சு முடிச்சிட்டேன், என்னால என் வாழ்க்கை வந்து மாற மாட்டேங்குது. எல்லாருமே சொல்றாங்க பைபிள் படிச்சா வாழ்க்கை மாறும் அப்படின்னு, ஆனா என்னுடைய வாழ்க்கை வந்து அதே மாதிரியே இருக்கு அப்படின்னா நம்ம மிஸ் பண்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பைபிள் படிக்கிறதை விட்டுட்டு இனி அடுத்து வந்து பைபிளை தியானிக்க ஆரம்பிக்கணும். பைபிள் படிக்கிறதுக்கும் பைபிள் தியானிக்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்கு. பிற்காலத்துல நாங்க அதெல்லாம் வந்து தனித்தனியா நிறைய விஷயங்கள் நாங்க சொல்லித்தரோம். அப்போ நீங்க வந்து தியானிக்கல, தியானிச்சு நம்ம படிக்கும் போது அதனுடைய ஆண்டவர் வந்து நம்ம தியானிக்கும் போது ஆண்டவருடைய சத்தத்தையும் ஆண்டவருடைய வார்த்தையினுடைய அந்த அர்த்தத்தையும், இந்த உள்ளான அர்த்தம், ஒவ்வொரு ஒரு வார்த்தைக்குமே உள்ளான அர்த்தம் இருக்கு. அந்த உள்ளான அர்த்தத்தை நம்ம எடுக்கும் போது நமக்கு வந்து அதை தியானிக்கும் போது நமக்கு புது புது விஷயங்கள் ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தி தருவா. பரிசுத்த ஆவியானவர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா தியானிக்கும் போது. அடுத்து ஒருவேளை நீங்க இப்ப தியானிச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்ப வந்து பைபிள் நான் படிக்கிறேன், இப்ப வந்து எனக்கு தியானிக்கிறேன், ஆண்டவர் வந்து எனக்கு ஹைலைட் பண்ண வசனங்கள் எல்லாம் நான் இப்ப வந்து எடுத்து நான் தியானிக்க ஆரம்பிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில வந்து ஏதோ ஒண்ணு இதா இருக்கே, ஒரு மாற்றம் இல்லையே அப்படின்னா நம்ம தியானிக்கிறதோட நிறுத்தி விடாம நம்முடைய வாழ்க்கையில அடுத்து வந்து அதை நம்ம அப்ளை பண்ண பார்க்கணும். நம்ம எப்ப எப்பெல்லாம் நம்ம பைபிள் படிச்சுட்டு அதை தியானிச்சு அதை நம்ம அப்ளை பண்றோமோ அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்பதான் நம்ம ஆவிக்குரிய வழியில வந்து கொஞ்சம் முன்னேறிட்டே இருக்க முடியும். ஒருவேளை வந்து நீங்க எப்பலே பிரிச்சுக்கலாம், இப்ப இந்த இதுலயே பைபிள் வாசிக்கிறதுலயே நீங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படிங்கிறத இப்ப பிரிச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜெபம்.
ஜெபம் பொதுவாகவே வந்து கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு தூணே வந்து ஜெபம் தான். பைபிள் வாசிப்பும் ஜெபமும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. இது இல்லை அப்படின்னா அது வாழ்க்கையே இல்லை. அப்போ நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில ஜெபம் அப்படி இருக்கும்போது ஆரம்பத்துல உங்களுக்கு எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு தெரியலனா, இயேசு கிட்ட உங்களுக்கு மனசுல என்னென்ன தெரியுதோ எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க. ஒரு சில நேரம் மனசு மனசுல இருக்க அந்த ஆதங்கத்தை எல்லா விஷயத்தையுமே ஆண்டவர்கிட்ட அப்படியே சொல்லுங்க. இப்போ ஒருவேளை நீங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இனிமே வந்து பத்து நிமிஷம் எப்படி ஜெபம் பண்ணும், அப்போ அந்த பத்து நிமிஷம் ஜெபத்துல நம்ம என்னென்ன அடுத்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஜெபத்துல வந்து வெறும் ஜெபம் மட்டும் இல்லாம ஆண்டவர்கிட்ட அந்த சூத்திர பலி சொல்றதா இருக்கலாம், பாடல்கள் நம்ம பாடுறதா இருக்கலாம். இந்த மாதிரி பத்து நிமிஷம், அடுத்து பத்து நிமிஷத்தை நீங்க பண்றவங்களா இருந்தீங்கன்னா கால் மணி நேரம், இருபது நிமிஷம் அப்படின்னு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகும்போது ஆண்டவருடைய சத்தத்தை இனி இனி ஆரம்பத்துல ஒருவேளை நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட அப்படியே ஜெபம் பண்ணிட்டு எந்திரிக்கிறவங்களா இருக்கலாம். இனிமே நீங்க என்ன பண்ணணும்னா ஜெபம் பண்ணிட்டு காத்து ஆண்டவர் இன்னைக்கு நான் பண்ண விஷயத்துக்கு ஆண்டவர் என்ன என்கிட்ட பேச வர்றாரு அப்படிங்கிறத வந்து ஆண்டவர்கிட்ட பொறுமையா காத்திருந்து பதிலை வாங்கிட்டு இனி எந்திரிக்கணும். ஏன்னா ஜெபத்திலே நிறைய ஆஹ் இது இருக்கு, நிறைய லெவல்ஸ், ஜெபத்திலயுமே நிறைய ஜெபல்ஸ் லெவல்ஸ் இருக்கு. ஜெபத்திலயுமே நிறைய வகை ஜெபமும் இருக்கு. அதிகாலை ஜெபம் இருக்கு, இரவு ஜெபம் இருக்கு, முழங்கால் ஜெபம் இருக்கு, கைகளை உயர்த்தி ஜெபம் இருக்கு, தனி ஜெபம் இருக்கு, குடும்ப ஜெபம் இருக்கு, நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம் இருக்கு, உபவாச ஜெபம் இருக்கு, முழங்கால் ஜெபம் இருக்கு.
உபவாசம்.
இந்த மாதிரி நிறைய ஜெபங்கள் வந்து இருக்கு. ஜெபத்திலே நிறைய ஜெபங்கள் இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த ஜெபங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு ஜெபம் மட்டும் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இனி பிற்காலத்துல இனிமே வர நாட்களை நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறணும்னு நீங்க நினைக்கிறீங்க, நீங்க வந்து இன்னும் இந்த இந்த ஜெபங்கள்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது புது புது ஆசீர்வாதங்களை வந்து அந்த ஜெபத்தின் மூலியமா ஆண்டவர் கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ மூலயமா நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த நிலைமையில இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்க அறிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நிச்சயமா இந்த வீடியோ மூலயமா ஆண்டவர் உங்களுக்கு பேசியிருக்கார். இன்னைக்கு நீங்க எந்த வழியில இருக்கோம் அப்படிங்க அறிஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த லெவல்ல தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாம அடுத்த லெவலுக்கு முன்னேற ஏற்கனவே முனி முயற்சிக்கணும்னு தான் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நிச்சயமா தேவன் வந்து அந்த இது இந்த இந்த முயற்சியை தேவன் வந்து கனப்படுத்துவார். இனி வரும் நாட்கள்ல அனுதினமும் நீங்க முயற்சி செய்யுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.